அல்லது ஒரு அண்ணா ஒரு முக்கம் அவருக்கு எந்த பேர் இருந்தாலும் சொல்வார் இதுதான் இன்றைக்கு எங்களுடைய நிலம் எங்களுக்கு எல்லா எல்லாவற்றிலும் இருந்து எங்களுடைய ஈழத்தன் சமூகமான ஒரு சமூக சமூகமாக ஒரு தேச வாழ்க்கைக்கு ஒரு பாதை திறக்கப்படும் நாங்கள் ஐநூறு வருட காலமாக ஆட்சி மொழி மொழியை இடத்துல ஐந்து நூற்றாண்டு நாங்கள் அதிகார மொழி இன்னொரு மொழி போர்ச்சுகீஸ் இருந்து இங்கிலீஷ் இருந்து

அந்த மொழிய சிகிச்சையை அடையாளத்தை விளக்க பண்பாட்டை வரலாற்று பொருளாதாரத்தை இழக்காத மக்கள் வருடம் அப்படி இழக்காத ஒரு பெருமை உள்ள உலகத்துக்கு இருக்கண்டால் நான் நினைக்கிறேன் அந்த உலகத்தில் ஈழத்தமிழ் சமூகம் ஈழத்தமிழ் பேச வேண்டும் என்னதான் செய்தாலும் விளந்து போகாத ஒரு உலகத்துல உலகத்தில வருடங்கள் தன்னுடைய மொழியையும் அடையாளத்தை விளங்கு இறந்து போன இடங்கள் தேசங்கள் வந்து அதிகம் காணின்ற சில சிலருக்கு எனக்கு அப்படி சில வருடங்களுக்கு

நானும் பழகு போட்டேன் எல்லா மீடியா கருமா நானும் போட்டேன் இந்த நூற்றாண்டிய அவர் மகத்தான அமெரிக்காவில் இருக்கப்பட்ட விடுதலை அவருடைய அவருடைய விஞ்ஞான முடிவுகள் விஞ்ஞானி அவருடைய விஞ்ஞானத்தை விஞ்ஞான தண்டுபிடிக்கப்பட வேடவும் அவர் இந்த உலகத்தில் விடுதலைக்காக ஒடுக்கப்பட்டவர்களுடைய விடுதலைக்காகவும் இந்த ஒடுக்கும் மெக்கானிசினுடைய மெக்கரிசத்தை எப்படி ஒரு பொது அறிவித்து கொண்டு வருவது என்பதை பற்றி அவர் இயங்க மகத்தான ஒரு மனிதனாக அவரை மாற்றி போனால் அந்த பொய் அந்த மலையை ஆனால் கூட தெரிவிக்கிறேன் நான் அவரை என்னுடைய முன்னே அரசியல் கொண்டு அவரை அதிகமாக மென்ஷன் பண்ணி தொடர்பேன் அத்தனை தகுதி அவருடைய வாசகம் வந்து எனக்கு அப்போது இந்த திப்பீட்டான நிலையிலே நியாயம்

அரசியலை பேச மறுபடி மீண்டும் அரசியலை பேச அது மக்களுடைய அறிவாக மாற்ற வேண்டும் என்றதான் அவர் சொன்னார் ஏன் இந்த ஊடகங்கள் பல கடவுள் இருந்த இடத்துல சிங்கங்கள் இருந்த இடத்துல மதங்கள் இருந்த இடத்துல இப்ப இருக்கிறது ஊடகம் இந்த ஊடகங்கள் தான் கருத்தை

ஒரு தின முன்னதும் ஒரு நிற முன்னர் நிறத்தை வருக்கிறதும் ஒரு கருத்து இன்னொரு கருத்தை எல்லா வெறுப்புகளும் இந்த தான் வெறுப்பைகள் அவர்களுக்கு அந்த பகவையும் அந்த அறிவுண்டே அகவியாசம் பண்ண அதாவது போர்களுடைய விளைவாக வெளிநாட்டுக்காங்க சும்மா வரிகள் நாடு கடந்த பத்தரிக்காயை எடுத்துக்கிறோம் புடலங்காயம் எடுத்துக்கிறோம் கூடவே சின்ன பங்காயம் சின்ன பஞ்சாயத்தை பெரிய வெங்காயத்தை சொல்லுவோம் வெங்காயம் சொல்லுவோம் அதுபோல் இன்னும் கூட எண்ணாக்கடவு மறுநாளாக இருந்து சென்னை எல்லாத்தையும் தூக்கி வரும் போக அரசாங்கத்தையும் நாடுகள் அப்படியே எல்லாத்தையும் ஆட்களாக இருக்கு இது நாங்கள் பார்த்தது நாங்கள் அகதியாக ஒரு எங்களுக்கு அடைக்கலம் தந்த நாட்டுக்கு நன்றி கிடைப்பதாக இருக்கும் மேற்கு ரகங்கள் அதற்கான அந்த காலத்தில் அரவணைக்கும் ஒரு நாடாக நாடுகளாக இருக்கும்

நாங்கள் உற்பத்தி செய்யப்பட்ட பண்டம் நாங்கள் பண்டமாக உற்பத்திக்காக அவர்களுக்கு ஆசியாவில் ஆதித்த நாடுகளில் இருந்து மத முரண்பாடும் இயங்கும் இன முரண்பாடும் இந்த முரண்பாடுகளின் உண்டாக உலகத்தினுடைய மைய போக்குவரத்து பகுதியில் முக்கியமான பிரதிகள் செற்பணும் இந்த முரண்பாடுகள் ஒரு ஒருபுறம் அது அவருடைய பயனுள்ள வந்தது அந்த மனித வழக்கில் இருந்துதான் இந்த நாடுகள் நீரழிக்கும் ஆனால் யாவரும் குறைந்தீங்க பெண்களுக்கும் அடைகள் என்று ஆனால் இது ஒரு உற்பத்தி என்பதை மறந்துவிடக்கூடாது இன முரண்பாடு ஒரு உற்பத்தி போர் ஒரு உற்பத்தி ஒரு உற்பத்தி அந்த நாடுகளை கையாடுகளுக்கு முரண்பாடு அவசியம் என்றால் இந்த நாடுகளை வளர்களுக்கு முரண்பாடு அவசியம் என்றால் நாங்கள் திறன் என்று வந்தால் அப்போது யாரையும் எதையும் உற்பத்தி செய்ய முடியும் அங்கிருந்து கிழக்கு ஒன்று உற்பத்தி செய்ய முடியும் என்றால் இங்கிருந்து கிழத்திற்குள் உற்பத்தி நடக்காது

நாங்கள் சமூகமாக சிதம்போம் சொசைட்டியாக அந்த சொசைட்டியாக இல்லாமல் நாங்கள் நீட்டி வெளியே விடுத்து போக போக எங்களுக்கான ஆபத்து வந்து இந்த நூற்றாண்டு கொடுக்கப்பட்ட இந்த ஆயுத சவால் என்ன மனிதத்தை மனிதர்கள் தங்களுடைய தேடுவார் நான் யாருக்கு ஒரு பிறந்து ஏற்பட்ட நாங்கள் சமூகமாக திரண்டு திரண்டு இல்லை என்றால் எங்களுக்கான பாதுகாப்பில் நாங்கள் அறிந்தோம் மட்டுமில்லை எங்களுடைய இரண்டாம் தலைமுறையினருக்கு வேறு பெருக்கு யார் என்ற பிரச்சனை வந்து அவர் ஏற்கனவே அறிஞர்கள் பாகிஸ்தானியர்கள் ஆப்பிரிக்க நாடுகளுடைய அனுபவங்களிடம் நாங்கள் பார்த்தால் அவர்கள் நாலாம் தலைமுறையாக இருக்கும் அவர்கள் அந்த குழப்பம் இருக்குது உதாரணத்துக்கு இரண்டாம் உடனடியாக இருக்கிற நோய்களில் இருந்து அமெரிக்காக்க இப்போ தெரியப்பழப்பம் இருக்குது நோவ்வளவு தண்ணி போகறாங்க திருப்பி கழிச்சாங்க திருப்பி அவங்க வர்றவருக்கும் அந்த கழிச்ச தான் இருக்கிறார்கள் நாங்கள் இந்த சமூகமாக இருக்கலாம் பெண் தலைமையாக மொத்த சொசை பல அப்ப இந்த ஒரு தண்ணி பாதுகாப்பு இல்லாமல் நாங்கள் ஒரு சமூகமாக திரண்டிருப்போம் அதான் நாங்கள் தேசத்தினுடைய ஒரு பகுதியாக திரும்பிய மக்களை ஒரு தேசமாக கட்டி வைக்கப்படும் இதுக்கூட அடையாளம் வேணும் என்றால் அது இலங்கையில தமிழர்களுடைய தாயகம் இருக்கிறது அந்தந்த தாயகம் இல்லை என்றால் மேலும் ஆனால் அந்த தாயகத்தில் இருக்கிற மக்களுடைய பாதுகாப்பு இந்த பிளந்திய மக்களுக்கு இந்த செக்டர் வாங்கி முன்ன சொல்ல தெரியாமல் செஞ்சுக்க முடியும் இந்த பிறந்திய சமூகம் தான் அவர்களுக்குரிய அரசியல் கல அடுத்த பொருளாக இருக்கு இந்த ரெண்டும் சேர்ந்துதான் அந்த மக்களை பாதுகாப்பளிக்கும் தனி தனி மனிதர்கள் அங்க உள்ள தலைவர்கள் அங்க உள்ள நிலைமைகள் இங்க உள்ள ஜனநாயக சக்தி ஒன்று எந்த உலக நாடுகளும் இந்த செக்டர் அங்கே இந்த பாதுகாப்பு குறைந்தபட்ச பாதுகாப்புல வச்சிருக்கோம் அப்படி என்றால் இந்த குழுமிய சமூகத்தை நாங்க திருப்பி தலைப்படுத்த தலைப்படுத்த இயங்கு ஒரு பாதுகாப்பு அங்க வரும் எங்களுக்கு பெரும் சக்தி

அந்த பாதைதான் எங்களுக்கான பயணத்தை தொடர்பு அதுதான் எங்களுக்கான பாதுகாக்கத்தில் தெரிவித்த அது இதுதலை எங்களுக்கு இழைக்கப்பட்ட சூழ்ச்சிகள் எங்களுடைய கொண்டு வைக்கவும் செய்யப்பட்ட சூழ்ச்சிகளை நாங்கள் யாருக்கும் கைவிட நாங்கள் எங்களுடைய சொந்த தேவம் நாங்கள் கேம் பிரேசம் நாங்கள் கேம் பிரேசாக இருப்போம் ஏன் மெட்டீரியலாக இருக்கிறோம்

வருங்காலத்தில் மீண்டும் அரசியல் ஆய்வு நூல்களாக செய்வதற்கை முயற்சியில் நாங்கள் ஒரு புதிய பாதையை கண்டுபிடித்தப்படும் என்ற தேவைக்காக இந்த ஊடகத்தின் மிக புதிய குறித்த இடத்தில் எங்களுக்கான பாதை இருக்கின்ற ஆய்வை ஒரு நூலாக இருந்தவரும் என்ற ஆசை நல்லது என் மனசு என்னுடைய அன்புக்காகவும் நட்புக்காகவும் இங்கே என்ன அரசு y mira la...